Swiss Tamil T V வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேத்தமெட்டிக்ஸ், டச், பிரெஞ்சாசேஷ் மேலும் பல வகுப்புகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்.
தமிழ் தொழில் முனைவோரின் உலகளாவிய உச்சி மாநாடு சுவிஸ் நாட்டில் ஆரம்பம். தமிழர்களின் எதிர்கால பொருளாதாரம் குறித்து பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் நோக்குடன் தமிழ் தொழில் முனைவோர் மற்றும் தொழில் வல்லுநர்களின் உலகளாவிய பதிமூன்றாவது பொருளாதார உச்சி மாநாடு சுவிஸ் நாட்டில் டாவோஸ் நகரில் இன்று ஆரம்பமாகியுள்ளது. சங்கே முழங்கு என்ற கோஷத்துடனும் திருக்குறள் ஒலிக்க ஆரம்பமான நிகழ்வில் உலகின் பல நாடுகளிலிருந்து ஐநூறுக்கு மேற்பட்ட தொழில் வல்லுநர்கள், தொழில் முனைவோர் உட்பட பல பிரமுகர்களும் கலந்து கொண்டனர். இன்றைய நிகழ்வில் பல்வேறு நாட்டு பிரமுகர்களுடன் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் உட்பட பல பிரதிநிதிகள் பங்கேற்று இருந்தனர். தொடர்ந்து மூன்று நாட்கள் நடைபெறும் இம்மகாநாட்டில் உலகளாவிய தமிழர்களின் பொருளாதார முன்னேற்றம் குறித்து ஆராயவுள்ளனர். சுவிஸ் விமான சேவை நிறுவனத்தில் பிழையான தீர்மானங்கள். சுவிஸ் விமான சேவை நிறுவனத்தில் கோவிட் பெருந்தொற்று காலப்பகுதியில் தவறுகள் விடப்பட்டதாக ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பிரதான விமான சேவை நிறுவனங்களில் ஒன்றான சுவிஸ் விமான சேவை நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி டயட்டர் வியாரங்ஸ் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். பதவிக்காலம் நிறைவடையும் நிலையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கோவிட் பெருந்தொற்று காலப்பகுதியில் முழுமையான அளவில் முதலீடுகளை நிறுத்தியதாக அவர் தெரிவித்துள்ளார். உண்மையில் சில துறைகளில் முதலீடு செய்திருக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். விமானங்களை புதுப்பித்தல் போன்ற விடயங்கள் மேற்கொள்ளப்பட்டு இருக்க வேண்டும் என அவர் தெரிவித்தார். செலவுகள் மிக அதிக அளவில் குறைக்கப்பட்டதாக அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். பெருந்தொற்று காலத்தில் நிதி முகாமைத்துவம் செய்யப்பட்ட விதம் தொடர்பில் தவறுகள் காணப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு முதல் பிரதம நிறைவேற்று அதிகாரியாக பதவி வகித்து வரும் டைட்டரின் பதவிக்காலம் இந்த மாத இறுதியுடன் நிறைவடைகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் ஜனாதிபதி சுவிட்சர்லாந்துக்கு விஜயம். பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் சுவிட்சர்லாந்துக்கு விஜயம் செய்ய உள்ளார். எதிர்வரும் பதினைந்து மற்றும் பதினாறாம் திகதிகளில் அவர் சுவிட்சர்லாந்திற்கு விஜயம் செய்ய உள்ளார். உக்ரைன் சமாதான மாநாட்டில் பங்கு பற்றுவதற்காக அவர் இந்த விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார். புர்ஜன்ஸ்டோக் சுற்றுலா விடுதியில் இந்த மாநாடு நடைபெறவுள்ளது.
எண்பது நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் இந்த மாநாட்டில் பங்கேற்பதனை உறுதி செய்துள்ளனர். ஐரோப்பிய ஒன்றியம், India, Germany, Austria, Canada, Poland, Spain, Moldova, Ireland, Iceland, check குடியரசுகள், பின்லாந்து, லாட்வியா, சுவீடன், லெக்சம்பேர்க் உள்ளிட்ட பல நாடுகள் இந்த மாநாட்டில் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சீனா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகள் இந்த மாநாட்டில் பங்கேற்கவில்லை என அறிவித்துள்ளன. சுவிட்சர்லாந்தில் புதிய கோவிட் மாறுபாடு பரவல். பெரும்பாலான மக்கள் கோவிட் கடந்த காலத்தின் ஒரு விஷயம் என்று கருதினாலும் கே பி இரண்டு என்ற புதிய கோவிட் மாறுபாடு சுவிட்சர்லாந்தில் தோன்றியுள்ளதாகவும் கோடை மாதங்கள் முழுவதும் இது தங்கியிருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கோவிட் மாறுபாடு வேகமாக பரவி வருவதாகவும் ஆனால் பீதி அடைய தேவையில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஏனெனில் இதுவரை புதிய கோவிட் மாறுபாடு அதன் தீவிர போக்கை இன்னும் வெளிப்படுத்தவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. ஷெங்கன் நாடுகளுக்கான விசா கட்டணங்கள் அதிகரிப்பு. ஷெங்கன் நாடுகளுக்கான விசா கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்துக்கு குறுகிய கால அடிப்படையில் பிரவேசிக்கும் ஷெங்கன் நாட்டு பிரஜைகளுக்கு இவ்வாறு விசா கட்டணங்கள் அதிகரிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே எண்பது யூரோக்கள் அறவீடு செய்யப்பட்டு வந்த நிலையில் இனி வரும் காலங்களில் தொன்னூறு யூரோக்கள் அறவீடு செய்யப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. ஆறு வயது முதல் பன்னிரண்டு வயது வரையிலான சிறுவர்களுக்கான விசா கட்டணம் நாற்பது யூரோக்களில் இருந்து நாற்பத்தைந்து யூரோக்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. வழமை போன்று ஆறு வயதிற்கும் குறைந்தவர்களுக்கான விசா கட்டணம் அறவீடு செய்யப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. விசா கட்டண அதிகரிப்பிற்கு சுவிட்சர்லாந்து அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. குறுகிய கால அடிப்படையில் சுவிட்சர்லாந்துக்குள் பிரவேசிக்கும் போது இந்த விசா கட்டண நடைமுறை அமுலில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தொன்னூறு முதல் நூற்று எண்பது நாட்கள் வரையில் தங்கியிருப்பவர்களுக்கான விசா கட்டணமே இவ்வாறு அதிகரிக்கப்பட்டுள்ளது. சுவிஸில் ஆறு வீதமானவர்கள் கொக்கேன் பயன்படுத்துவதாக தகவல். சுவிட்சர்லாந்தில் போதைக்கு அடிமையானவர்களை மீட்கும் விசேட செயல் திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அரசாங்கம் இது தொடர்பில் திட்டமொன்றை முன்மொழிந்துள்ளது. நகர நிர்வாகங்கள் மற்றும் காண்டன் நிர்வாகங்கள் மற்றும் விசேட நிபுணர்கள் இது தொடர்பில் கலந்துரையாடியுள்ளனர். போதைப் பழக்கத்திற்கு அடிமையானவர்களை மீட்பதற்கான நிலையங்கள் உருவாக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உளவியல் ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சேவைகளை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. போதைப்பொருள் பயன்பாட்டினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை வரையறுப்பதற்கும் சமூக மேம்பாட்டுக்கும் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது.
சுவிட்சர்லாந்தில் கொக்கேன் போதைப் பொருள் பயன்பாடு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் பதினைந்து முதல் அறுபத்தி நான்கு வயது வரையிலானவர்களில் ஆறு புள்ளி இரண்டு வீதமானவர்கள் கொக்கேன் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து மத்திய புள்ளி விவரவியல் திணைக்களம் இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள். மிக்க நன்றி.